அபயாம்பிகை சதகம் முதல் பாடல். பாடலும் விளக்கமும். காப்பு. அபயாம்பிகை சதகம் அன்பாய் உரைக்க உபய சரணம் உதவும் சபை நடுவுள் ஆடுகின்ற ஐயன் முதல் அன்பாகப் பெற்றெடுத்த கோடுல மாதங்கம் குறித்து. அதாவது ஆசிரியர் இந்த பாடல்களை எழுதுவதற்கு முன்பு நடராஜ பெருமானையும் விநாயகரையும் துதிக்கிறார். அன்னை அபயாம்பிகை மீது அன்புடன் சதகம் சொல்லுதற்கு பொற்சபையில் ஆனந்த கூத்தாடும் நடராஜ பெருமான் முதன் முதலாக அன்புடன் தோற்றுவித்த ஒற்றை கொம்புடைய யானை முகத்தோன் தனது இரு திருவடிகளையும் துணையாக தந்து அருள் புரிய வேண்டும் என்கிறார். இந்த காப்பு செய்யுளே மனதை கவரும் வகையில் சொல் நயமும் பொருள் செறிவும் நிறைந்து உள்ளது. முழு முதற் கடவுளான கணபதியை அறிமுகப்படுத்தும் பாணியே அருமையாக அமைந்துள்ளது. முதல் அன்பாக பெற்றெடுத்த கோடுல மாதங்கம், அதாவது சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் முதல் பிள்ளையாக பெற்றெடுத்த ஒரு கோடுள்ள மாதங்கம் அப்படின்னா வளைந்த தந்தத்தை உடைய யானை முகத்தன் என்று பொருள். சபை நடுவில் ஆடுகிற ஐயன் அப்படின்னா சிதம்பரத்தில் இருக்கும் நடராஜரை குறிப்பிடுகிறார். இந்த காப்போட முழு பொருள், அபயாம்பிகை சதகம் என்னும் இந்நூலை பக்தியுடன் இயற்ற மன்றத்தின் நடுவே ஆடுகின்ற தலைவனான சிவபெருமான் மற்றும் முதலில் அன்போடு பெற்றெடுத்த வளைந்த தந்தங்களை உடைய யானை முகத்தினான விநாயகரின் இரண்டு திருவடிகள் எனக்கு உதவ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார் அபயாம்பிகை பட்டர். பாடல் ஒன்று. பாதாம்புயத்தேர் சிறு சதங்கை பணியும் சிலம்பும் கிண்கிணியும் படற்பாடகமும் தண்டையுடன் படியும் கொலுசும் தழைத்தருளும் பீதாம்பரமும் துவள் இடையும் பிரியாதரைஞான் மாலைகளும் பெருகுந்தரள நவமணியும் புனையும் குயமும் இரு புயமும் போதாரமுத வச்சனமொழி புகழும் வாயும் கயல்விழியும் புண்டரீக திருநுதலும் பொன்போர் சடையும் மதிமுகமும் வாதாடிய பேரின்பரச வதன கொடியே உனையடுத்தேன். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. இந்த பாடல்ல அபயாம்பிகை பட்டர் வைஷ்ணவ சம்பிரதாயம் படி அம்பிகையை திருவடியிலிருந்து திருமுடி வரை வர்ணிக்கிறார். பாதாம்புயத்தில் சிறு சதங்கை பணியும் சிலம்பும் கிண்கிணியும். அன்னையின் தாமரை திருவடிகளில் சதங்கையும் சிலம்பும் கிண்கிணியும் படர்பாடகமும் தண்டையுடன் பணியும் கொலுசும் தழைத்தருளும். பாடகம் அப்படிங்கிறது பெண்கள் கால்கள் அணியும் ஒரு அணி. அந்த பாடகமும் தண்டையும் கொலுசுகளும் சேர்ந்து ஒலிக்கின்றன. பீதாம்பரமும் துவள் இடையும் பிரியாது அரைஞான் மாலைகளும். அம்பிகையின் அந்த மெல்லிய இடையில் அழகான அரைஞான், அதன் மேல் பொன்னாலான பட்டாடையுடன் பொலிவுடன் திகழ்கின்றன. பெருகும் தரள நவமணியும் புனையும் குயமும் இருபுறமும். தரளம் அப்படின்னாக்க முத்து, நவமணி அப்படிங்கிறது ஒன்பது ரத்தினங்கள், குயம் அப்படின்னாக்கா மார்பகங்கள். அதாவது பரஞானம் அபரஞானமாய் விளங்கும் தனங்களின் மீது முத்துக்களும் நவமணிகளும் சேர்ந்த மாலைகள் பிரகாசிக்கின்றன. போதார் அமுத வச்சனமொழி புகழு நகையும் கயல்விழியும். புகழ் அப்படின்னாக்க பேசுறது, அமுதம் போன்ற மொழிகளை உதிர்க்கும் திருவாயும் மீன்களை போன்ற விழிகளையும் உடையவள். புண்டரீக திருநுதலும் பொன்போர் சடையும் மதிமுகமும். நுதல் அப்படின்னாக்க நெற்றி, தாமரை போன்ற நெற்றியும் பொன்னிறமான சடையும் சந்திரன் போன்ற திருமுகமும் உடையவள். வாதாடிய பேரின்பரச வதனக் கொடியே உனை அடுத்தேன். காற்றிலே அசைந்தாதும் அழகிய கொடி போல் பேரின்ப ரசமாய் விளங்கும் அன்னையே, உன்னையே சரணடைந்தேன். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரி என்று போற்றப்படும் மயிலாடுதுறையில் வளர்கின்ற ஈசனான சிவபெருமானின் வாழ்வே அபயாம்பிகை அன்னையே, மயூரநாதரின் உயிர் நாடியாய் திகழ்பவளே, அண்டினவர்க்கு அபயம் தந்து அருள் புரியும் அம்பிகையே, அனைவருக்கும் தாயே என்று போற்றுகிறார். அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி என்றார். ஆனால் அபயாம்பிகை பட்டர் அதற்கும் மேலே ஒரு படி போய் ஈசன் வாழ்வே அப்படின்னு சொல்றாரு. இருவருமே அன்னையை தாயாக பாவித்து சேயாக வாழ்ந்த ஞான குழந்தைகள். இருவருமே சக்தியை தனியாக வழிபடாமல் சிவனுடன் ஒன்றிய சக்தியை தான் வழிபட்டனர். அபயாம்பிகை பட்டர் ஈசனின் வாழ்வு என்று குறிப்பிடுவது அன்னையின் ஏற்றத்தை எடுத்து காட்டுவதாய் உள்ளது. பாதாம்புயத்தில் சிறு சதங்கை பணியும் சிலம்பும் கிண்கிணியும் படர்பாடகமும் தண்டையுடன் பணியும் கொலுசும் தழைத்தருளும் பீதாம்பரமும் துவளிடையும் பிரியாதரையான் மாலைகளும் பெருகும் தரள நவமணியும் புனையும் குயமும் இருபுறமும் போதாரமுத வச்சனமொழி புகழு நகையும் கயல்விழியும் புண்டரீக திருநுதலும் பொன்போர் சடையும் மதிமுகமும் வாதாடிய பேரின்பரச வதன கொடியே உனையடுத்தேன். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி போற்றி போற்றி.